அனைவருக்கும் வணக்கம். Welcome to jo's kitchen. இன்றைக்கி நம்ம ஜோஸ் கிச்சனில் பெற்றவர்களின் மனம் அப்படிங்கிற கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அகிலாவின் கை கணவருக்கு சாப்பாடு போட்டு கொண்டிருந்தாலும் மனம் முழுவதும் தன் பெற்ற பிள்ளைகளின் மேலேயே இருந்தது. என்னவாச்சு இந்த ரெண்டு பேருக்கும்? ஏதாவது கோபமாக இருக்குமா? ஏன் கோபப்படணும்? நான் என்ன குறை வைத்தேன்? எதுக்காக ரெண்டு பேரிடமிருந்தும் இந்த 2 வாரமாக ஒரு ஃபோன் கூட வரவில்லை? நாமே ஃபோன் பண்ணினாலும் எடுப்பதில்லையே, என்னவாக இருக்கும்? என்ன அகிலா, குழம்பு வைக்கவில்லையா? இந்த கூட்டை போட்டே சாப்பிடணுமா? கணவனின் குரல் கேட்டு நிமிர்ந்தாள். மனம் குழப்பத்தில் இருந்ததால் கணவருக்கு சாதத்தை போட்டுவிட்டு குழம்பு ஊற்ற மறந்திருந்தது தெரிந்தது. இதோ கத்திரிக்காய் குழம்பு வச்சேங்க சொல்லிக்கொண்டே சாதத்தில் கொஞ்சம் எடுத்து ஊற்றினாள். என்னம்மா உப்பு போட மறந்துட்டியா? கணவன் கேட்டதும் உடனே ஒரு துளி குழம்பை வாயில் வைத்து சுவைத்து பார்த்தவள், ஆமாம் உப்பு போட மறந்துட்டேன், இதை போடுறேங்க சொல்லிக்கொண்டே கொஞ்சம் உப்பை போட்டு கலக்கி சாதத்தில் ஊற்றினாள். அவளையே யோசனையுடன் பார்த்து கொண்டிருந்த சுந்தரம் சாப்பாட்டை நகர்த்தி வைத்துவிட்டு நிமிர்ந்து மனைவியை பார்த்தார். அகிலா, என்னவாச்சு உனக்கு? நானும் 2-3 நாளாக கவனிக்கிறேன், ஏதோ யோசனையிலே இருக்கிறியே, என்னதான் அது சொல்லு என்றார். அப்பா, இப்போவாவது கேட்டிங்களே. நீங்கள் கடையை தவிர வேற எதையுமே யோசிக்கவே மாட்டீங்க, சொன்னாலும் எதையும் பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க, அதனால தான் சொல்லலை என்றாள். சரி, இப்போ கேட்குறேன் இல்லை, சொல்லு, என்ன பிரச்சனை? அது ஒன்றும் இல்லைங்க, போன 2 வாரத்துக்கு முன்னாடி நமக்கு 60ஆம் கல்யாணம் நடந்துச்சு இல்லையா? இப்போ அதுக்கு என்ன? அந்த விசேஷத்திற்கு நம்ம பொண்ணும் பையனும் குடும்பத்தோடு வந்தாங்க. அப்போ கிராமத்து வீட்டில் இருந்து என் அம்மா அவங்களால வர முடியல என்றாலும் எனக்கு பட்டுப்புடவையும் உங்களுக்கு பட்டு வேட்டி கூடவே ஒரு பாவாடை சட்டையும் வாங்கி தம்பிக்கிட்ட கொடுத்துருந்துருக்காங்க. ஆமாம், இது தெரிஞ்ச விஷயம்தானே? விஷயம் இருக்குதுங்க. அந்த பாவாடை சட்டையை நான் நம்ம பையனோட பொண்ணுக்கு கொடுத்துட்டேன். அண்ணனோட பொண்ணுக்கு மட்டும் பாட்டி துணி எடுத்து கொடுத்தாங்கன்னு நம்ம பொண்ணுக்கு கொஞ்சம் மன வருத்தம். ஏதோ அவங்களால முடிஞ்சது, அவ்வளவுதான் போல. நீ கவலைப்படாதேன்னு அந்த பாவாடை சட்டையை விட நல்லதாக உன் பொண்ணுக்கு நீயே எடுத்து கொடுன்னு நான் அவளை சமாதானப்படுத்திவிட்டு கொஞ்சம் பணம் கொடுத்தேங்க. அதை மருமகளும் பார்த்தால்தான், ஆனால் எதுவும் சொல்லவில்லை. ஆனால் விசேஷம் முடிஞ்சு 2 வாரத்துக்கு மேலே ஆகுது, இன்னமும் 2 பேர்கிட்ட இருந்தும் ஒரு ஃபோன் கூட வரலைங்க. என்ன இன்னும் கோபம்னு தெரில, அதுதான் ஒரே யோசனையாக இருக்குதுங்க என்றாள் அகிலம் கன்னத்தில் கை வைத்தபடி. இதுதான் உன் கவலையா? நான் சாயந்தரம் டவுனுக்கு தான் போகிறேன், அப்படியே 2 பேரையும் நேராக பார்த்துவிட்டு வர்றேன், கவலைப்படாதே என்றார் ஆறுதலாக. இந்த சொற்களே அகிலாவிற்கு கொஞ்சம் பாரம் குறைந்தது போல இருந்தது. இரவு டவுனுக்கு போன கணவன் திரும்பி வந்ததும் அவசரமாக கேட்டாள் அகிலா, என்னங்க ரெண்டு வீட்டுக்கும் போனீங்களா? என்ன சொன்னாங்க? நல்லா இருக்கிறாங்களா? என் மேலே என்ன கோபமாம்? பிள்ளைகளுக்கு உடம்புக்கு ஏதாவது சரியில்லையா? அவரை பதில் சொல்ல விடாமல் கேள்வி மேல் கேள்வி கேட்டாள் அகிலா. நம்ம பொண்ணும் பையனும் குடும்பத்தோட நார்த் சைடு டூர் போயிருக்காங்களாம், உங்ககிட்ட சொன்னாங்களாமே? அகிலா சற்று நேரம் யோசித்துவிட்டு, ஆமாம் சொன்னாங்க தான், நான் தான் 60ஆம் கல்யாண வேலையில் மறந்துட்டேன் என்று சொன்னவள், சரி ஒரு ஃபோன் பண்ணியிருக்கலாம் இல்லையா? நான் என்னவோ ஏதோன்னு பயப்படுவேன்னு தெரியாதா? தாயின் தவிப்புடன் கேட்டாள். நமக்கு ஃபோன் பண்ணினால் டவர் கிடைக்கலையாம், நம்ம பொண்ணோட மாமியார் சொன்னாங்க என்றார் சுந்தரம். ச்சே, என்ன பிள்ளைகளோ, வேறு யார்கிட்டையாவது ஃபோன் பண்ணி சொல்ல சொல்லியிருக்கலாம்ல. இந்த 2 வாரமாக இதுங்ககிட்டேருந்து எந்த தகவலும் வராமல் நான் பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும். புலம்பிக் கொண்டே இருந்தாலும் படுத்ததும் நிம்மதியுடன் தூங்கினாள். மறுநாள் காலை தபால்காரன் கொடுத்த கடிதத்தை பிரித்து படித்தாள். அதில், என் அன்பு மகள் அகிலாவிற்கும் மருமகனுக்கும் அனந்த கோடி ஆசிகளுடன் எழுதுவது நலம் நலமறிய ஆவல். உங்களின் 60ஆம் திருமணம் நல்லபடியாக நடந்தது என்று தம்பி சொல்லிவிட்டு சென்றான். சந்தோஷமாக இருந்தது. உன் தம்பியிடம் கொடுத்தனுப்பிய புடவை வேட்டி பிடித்ததா? உங்களுக்கு அதிகம் செய்யத்தான் ஆசை. ஆனால் என் கையில் கிடைத்த பணத்தில் ஏதோ என்னால் முடிந்ததை செய்தேன். அதில் ஏதேனும் குறை இருந்தாலும் மனதில் வைத்து கொள்ளாமல் எப்பொழுதும் போல் பக்கத்து பாய் கடைக்கு ஃபோன் போட்டு பேசு. இந்த தள்ளாத வயதில் எனக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணாமல் தவிக்க விடாதே. காத்திருக்கிறேன். அன்புடன் அம்மா. அம்மாவின் கடிதத்தை கண்டதும் தான் தன் அம்மாவின் எண்ணம் மனதில் வந்தது. ச்சே, நம் பிள்ளைகளையே நினைத்து கொண்டிருந்ததால் நம்மையே நினைத்து கொண்டிருக்கும் நம் அம்மாவை மறந்துவிட்டோமே. என்ன பிள்ளை நான், நாம் தவித்தது போலத்தானே அவர்களும் தவித்திருப்பார்கள் என்ற எண்ணத்துடன் தொலைபேசியை நோக்கி அவசரமாக ஓடினாள் அகிலா. பெற்ற மனம் எப்பொழுதுமே பித்துதான். இன்றைக்கி இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.